வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 2025 மாதம் கலவையான அனுபவங்களை கொண்டு வரும். பணவசதி, தொழில், குடும்ப உறவுகள், உடல்நலம், கல்வி, திருமண யோகம், ஆன்மிகம் போன்ற அம்சங்களில் சில சாதகமான மாற்றங்கள் இருக்கும். சில இடங்களில் சவால்கள் காணப்படும். சரியான திட்டமிடுதல் மற்றும் உழைப்பின் மூலம் பல வெற்றிகளை பெற முடியும். பணரீதியாக இந்த மாதம் முன்னேற்றம் அடைவீர்கள். வருமானத்தில் அதிகரிப்பு காணப்படும். சிலருக்கு போனஸ், பரிசு போன்ற எதிர்பாராத பணவரவு கிடைக்கலாம். பங்குச்சந்தை முதலீடுகள் நல்ல லாபம் தரும், ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும். கடன்கள் தவிர்க்கலாம். ஏற்கனவே கடன் பெற்றவர்கள் தவறாமல் தவணை செலுத்தவும். சொத்து வாங்க விரும்புபவர்கள் சிறிய பிரச்சனைகளை எதிர்நோக்கலாம், ஆனால் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உண்டு. வியாபாரத்தில் உள்ளவர்கள் புதிய முதலீடுகளை சரியாக திட்டமிட வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில முன்னேற்றங்கள் காணப்படும். தனியார் மற்றும் அரசு வேலை செய்பவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வு பெறலாம். தொழில் மாற்றம் செய்ய நினைப்பவர்கள் இந்த மாதம் அதற்கு சுமூகமான சூழ்நிலை அமையும். தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள நேரிடலாம். வியாபாரத்தில் உள்ளவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் செய்யலாம், ஆனால் எந்த ஆவணத்திலும் கையெழுத்து செய்வதற்கு முன்பு நன்கு ஆய்வு செய்ய வேண்டும். புதிய தொழில் முனைவோர் சிரமங்களை எதிர்கொள்ளலாம், ஆனால் கடின உழைப்பால் வெற்றி காணலாம். தொழில் போட்டி அதிகமாக இருக்கும், ஆனால் கடினமாக உழைத்தால் முன்னேற முடியும். குடும்ப உறவுகளில் ஒரு பக்கம் சந்தோஷம் இருக்கும், மறுபக்கம் சிறிய குழப்பங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும், நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு வீடு மாற்றம் போன்றவை அமையலாம். குடும்பத்தில் எச்சரிக்கையாக பேசுவது நல்லது, இல்லையெனில் சிறிய கருத்து வேறுபாடுகள் பெரிதாகலாம். இந்த மாதம் உடல் நலத்தில் சிறிய கவனக்குறைவு இருந்தால் கூட பெரிய பிரச்சனையாக மாறலாம். சரியான உணவு பழக்கம் மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கை முறை முக்கியம். அதிக பணிச்சுமையால் மன அழுத்தம் ஏற்படலாம், ஆகவே சமயோசியமாக வேலை பாருங்கள். முதியவர்கள், குறிப்பாக முதுகு மற்றும் மூட்டு வலியால் பாதிக்கப்படுபவர்கள் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. பயணம் செய்யும் போது கவனமாக இருக்கவும், சின்ன விபத்துகளுக்கு வாய்ப்பு இருக்கலாம். பெண்கள் ஹார்மோன் சம்பந்தப்பட்ட சிக்கல்களுக்காக சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சற்று கடினமாக இருக்கும், கவனம் தேவை. படிப்பில் கவனம் சிதறக்கூடும், ஆனால் முயற்சி செய்தால் நல்ல முடிவுகளை பெற முடியும். அரசு பணிக்கான போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கூடுதல் உழைப்பை மேற்கொள்வது அவசியம்.
வெளிநாட்டு படிப்புக்கு முயற்சி செய்பவர்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கும் நேரம் இது. படிப்பில் மனச்சோர்வு அதிகமாகலாம், ஆனாலும் உற்சாகமாக செயல்பட மனதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமணமாகாதவர்களுக்கு கல்யாண யோகம் வரலாம். காதலர்களுக்கிடையே சிறிய மன வருத்தங்கள் உருவாகலாம், ஆனால் அவற்றை பேசிக்கொண்டு தீர்த்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கு சிறிய மனக்கசப்புகள் வந்தாலும் அவை விரைவில் தீரும். சிலருக்கு குடும்பத்தினரின் ஆதரவால் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறலாம். திருமணமாகி வாழும் நபர்கள் குடும்ப உறவுகளை பேண மிகுந்த பொறுமை தேவைப்படும். சிலருக்கு அரசு பணிகள் காரணமாக வெளிநாட்டு பயணம் செய்யும் வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக வேலை காரணமாக வேலை சம்பந்தப்பட்ட பயணங்கள் அமையும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்பு அமையும். இது மனச்சோர்வை நீக்கும். பத்திரமாக பயணிக்கவும். வாகனம் ஓட்டும்போது கூடுதல் கவனமாக இருக்கவும். இந்த மாதம் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். சிலருக்கு கோயில் சென்று வழிபடும் ஆர்வம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் தோஷ பரிகாரம், தீப ஆராதனை போன்ற பரிகாரம் செய்ய வேண்டிய நிலை உருவாகலாம். வாரத்திற்கு ஒரு முறை விஷ்ணு, ஆனந்தவள்ளி அம்மன், தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். சனிக்கிழமை சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்வதால் விரும்பிய பலன் கிடைக்கும். 3, 7, 12, 18, 24, 28 ஆகியவை இந்த மாதத்திற்கான முக்கியமான அதிர்ஷ்ட நாட்களாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், வெள்ளை மற்றும் நீலம். தனுசு ராசிக்காரர்கள் சிறிய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும், ஆனால் பயப்படத் தேவையில்லை. தெளிவான திட்டமிடுதல் மற்றும் உழைப்பால் சிறந்த பலனை பெறலாம். குடும்ப உறவுகளில் நல்ல ஆதரவு கிடைக்கும். உடல் நலம் குறித்து கவனமுடன் இருக்கவும். ஆன்மீக வழிபாடு செய்வதால் பல காரியங்கள் சுலபமாக நடக்கும். இதை ஒரு உற்சாகமான மாதமாக மாற்றி முன்னேற வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 2025 மாதம் நிதி, தொழில், குடும்பம், ஆரோக்கியம் போன்ற பல அம்சங்களில் நல்ல முன்னேற்றம் தரும். கடின உழைப்பு, பொறுமை மற்றும் திட்டமிடப்பட்ட முயற்சிகள் மூலம் வெற்றியை எளிதாக அடையலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு எந்த சூழ்நிலையையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். இவை அனைத்தும் பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் பிப்ரவரி மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.